வெயில் காலம் வந்துட்டாலே போதும் அனல் காத்து நம்மள வாட்டி எடுத்துடும் வெளியில போறப்ப அப்படியே கொட்டி ஒரு மாதிரி ஆயிடும் ஆனால் நம்ம தென்னிந்திய சமையலில் இந்த வெயில உங்களுக்கு தெரியுமா சும்மா சொல்லக்கூடாதுங்க இந்த குழம்பெல்லாம் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க உங்க உடம்பு அப்படியே சில்லன்னு ஆயிடும் வெயிலோட சூடு எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது அது மட்டும் இல்லை இந்த அஞ்சு குழம்பும் டேஸ்ட்ல வேற லெவல்ல இருக்கும் ஒவ்வொரு குழம்புக்கும் ஒரு தனி சுவை ஒரு தனி மனம் சாப்பிடும்போது அப்படியே சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இப்போ உங்களுக்கு அந்த அஞ்சு அசத்தலான குழம்புகள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல அட என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா சரி சரி ரொம்பலாம் எல்லாம் காத்திருக்க வைக்க மாட்டேன் இதோ அந்த அஞ்சு கூலான டேஸ்டான வெயிலுக்கு ஏத்த நம்ம தென்னிந்திய ஸ்பெஷல் குழம்புகள் நம்ம லிஸ்ட்ல முதலாவதா மோர் குழம்பு தயிரும் தேங்காயும் சேர்ந்து ஒரு லைட்டான அதே சமயம் டேஸ்டியான குழம்பு இது சாப்பிட்டா உடம்பு அப்படியே குளிர்ச்சி ஆகிடும் இரண்டாவது தக்காளி ரசம் புளிப்பும் காரமும் கலந்த ஒரு சூப்பரான ரசம் இது சாப்பிட்டா ஜீரணம் நல்லா ஆகும் உடம்பும் லேசா இருக்கும் மூணாவது அவியல் நிறைய காய்கறிகள் தேங்காய் பாலில் வெந்து கடைசியில் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா அடடேன்னு சொல்ல வைக்கிற ஒரு சத்தான அதே சமயம் குளிர்ச்சியா டேஸ்டா இருக்கும் நாலாவது வெண்டைக்காய் மண்டி இது கொஞ்சம் புதுசா இருக்கலாம் ஆனா புளிப்பும் வெண்டைக்காயும் சேர்ந்து ஒரு அட்டகாசமான காம்பினேஷனா இருக்கும் இதுவும் வெயிலுக்கு ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்கும் நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா பருப்பு சாம்பார் எப்பவுமே ஃபேவரேட் ஆன சாம்பார்ல பூசணிக்காய் இல்லைன்னா வெள்ளை பூசணி போட்டு செஞ்சா அதுவும் வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கும் கண்டிப்பாக இந்த அஞ்சு குழம்பையும் உங்கள் வீட்டில் இந்த சம்மர் டயத்தில் ட்ரை பண்ணி பாருங்க இந்த வெயிலுக்கு இது ஒரு சூப்பரான ட்ரீட்டாக இருக்கும் மறக்காம உங்கள் ஃபேவரேட் குழம்புகளை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி